Astro Suriyan சேனலை பார்த்து கொண்டிருக்கும் எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ராசி பலன்கள் வீடியோ நாம் எதுக்கு பார்க்குறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு பாருங்கள். இப்போ மனுஷங்களை நம்ம பிறந்த எல்லாருக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒரே மாதிரியான வாழ்க்கை வந்து அமையறதில்லை. ஒவ்வொரு மனுஷங்களோட வாழ்க்கையும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும், கவலைகள் இருக்கும், வலிகள் இருக்கும், வேதனைகள் இருக்கும். அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க, அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கும்போது நமக்கு வந்து எப்போ தான் நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். ஸோ அப்படி நம்ம எதிர்பார்க்குற அந்த காலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல காலமாக இருக்குதா, நல்ல காலமாக இல்லையா, வரக்கூடிய காலத்தை வந்து நான் எப்படி இருக்கணும், எப்படி நான் வந்து எல்லா விஷயங்களையும் ஃபேஸ் பண்ணணும், ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ராசி பலன்கள் வீடியோ வந்து போடுறோம். அதில் இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா சின்ன வயசில் இருக்கிறவங்களேருந்து வயசானவங்க வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னால் வந்து எல்லா பலன்களையும் வந்து நான் கவர் பண்ணியிருக்கிறேன். குறிப்பாக வந்து பார்த்தோன்னா குழந்தைங்களோட கல்வியிலேருந்து வயசானவங்களோட உடல் நலத்தையோட எப்படி இருக்குங்கிற வரைக்கும், குடும்பம், பண தேவைகள், தொழில் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்பு, திருமணம், உங்களோட காதல் வாழ்க்கை, விளையாட்டு, சொத்துக்கள் வாங்கலாமா, அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற புது முயற்சிகள் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் எந்த மாதிரி இருக்குது, ஸோ அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவு வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்தோன்னா இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படி நீங்கள் வந்து இதில் நான் கவர் பண்ணாத விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். துடிப்பாக செயல்படும் தன்மை கொண்ட துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த விசுவாச வருடம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் நாம் வந்து பார்க்க போகிறோம். இந்த விசுவாச வருடத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஃபஸ்ட்டு பார்த்துருவாங்க. ஸோ அந்த வருஷத்தை பொறுத்தளவு பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவானும், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவானும், உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு பகவானும், உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது பகவானும் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக கேட்டகரி வைஸாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையுங்க. குடும்பத்தில் வந்து பார்த்தோம்னா சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி திருமணம் தாமதமானவங்களுக்கு வந்து திருமணம் நடைபெறக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் பார்த்தோம்னா நல்லா மகிழ்ச்சி சந்தோஷம் நிலவக்கூடிய ஒரு வருஷமாக இந்த விசுவாசம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ பொதுவாக வந்து பார்த்தோம்னா இந்த விசுவாச வருடத்தை பொறுத்தளவுக்கு வந்து இந்த பன்னெண்டு ராசிகளே வந்து பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசி என்பதில் வந்து கொஞ்சம் அதிகப்படியாகவே நன்மைகள் நடக்க இருக்குது. ஏன்னா இந்த வருஷத்தை பொறுத்தளவு பார்த்தா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிற பார்த்தா ஒரு பெரிய ப்ளஸ். அதுலேயும் ஒன்பதாம் இடத்துல வந்து பார்த்தா குருபகவான் இருக்கிறதும் நீங்கள் நினைத்த செயல்களை வந்து பார்த்தீங்கன்னா சாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசி என்பது வந்து அதிகப்படி யாரும் பேச்சும் கேட்க மாட்டாங்க. முக்கியமாக அட்வைஸ் வந்து யார்ட்டையும் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு யார் அட்வைஸ் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து பிடிக்காது.
ஸோ அதே மாதிரி வந்து நானும் வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணல, பட் எந்த எந்த மாதிரி இருக்குது, எப்படி நீங்கள் வந்து இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற வந்து ஒரு ஓரளவுக்கு சொல்கிறேன். ஸோ முடிஞ்சளவு வந்து பார்த்தா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ குடும்பத்தை பொறுத்தளவு பார்த்தோம்னா ஓவராலாக இதாங்க, அதாவது நல்லா ஹாப்பியாக இருக்கும், நல்லா சந்தோஷமாக இருக்கும், நல்லா சுபகாரியங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி வந்து குழந்தை பாக்கியம் தாமதம் குழந்தை பாக்கியம் இந்த காலத்துல வந்து பிறக்கும். அதே மாதிரி பொதுவாக அந்த காலத்துக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. ஐந்தாம் இடத்துல ராகு வந்தாலும் ஐந்தாம் இடத்துல கேது வந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா குழந்தை பாக்கியத்தை வந்து தாமதப்படுத்தும், குழந்தை பாக்கியத்தை வந்து கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். ஸோ அப்படின்னு நல்லா நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாதுங்க. உங்களோட ஜாதகத்தில் பார்த்தோம் அப்படின்னா ராகு பகவானும் கேது பகவான் நல்ல நிலைமை இருக்குது அப்படின்னா ஸோ குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உண்டு. ஸோ அடுத்து வேலை, தொழில், வியாபாரம் அப்படின்னு பொறுத்தோம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலையை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து சம்பள உயர்வு, அதே மாதிரி பதவி உயர்வு இதெல்லாம் இந்த காலத்தை வந்து கண்டிப்பாக நடக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, நமக்கு வந்து இவ்வளோ சம்பளம் கூட்டி கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து சம்பள உயர்வும் இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பதவி உயர்வும் இந்த காலத்தை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பார்த்தா இந்த காலகட்டம் வந்து பார்த்தா உங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளம் வந்து உருவாகுங்க. உங்களுக்கு வந்து நல்லா பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த விசுவாச வருடம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தா உங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாகும். இது வரைக்கும் வந்து பார்த்தா உங்களுக்கு வியாபாரம் அப்படிங்கிறது மந்தமாக இருக்குது அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வியாபாரம் அப்படிங்கிற நல்ல ஒரு செழிப்பான நிலைமையில வரக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல ஒரு செல்வ சேர்க்கை அப்படிங்கிறது இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக உருவாகுங்க. அதே மாதிரி தொழிலை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து எந்த ஒரு தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அதுலேயும் வந்து குறிப்பாக மற்றவங்க வந்து செய்கிறதுக்கு கஷ்டமாக நினைக்கக்கூடிய ஒரு தொழிலை நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தொழிலில் வந்து நீங்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து நல்ல ஒரு பெரிய லெவலில் வந்து பார்த்தா லாபம் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஏன்னா இந்த பதினோராம் இடத்தை கேது அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா எந்த தொழில் மற்றவங்க வந்து கஷ்டமாக செய்கிறதுக்கு க செய்கிறதுக்கு வந்து கஷ்டப்பட்டு யோசிப்பாங்களோ அந்த தொழில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தொழிலில் வந்து பார்த்தோன்னா இந்த பதினோராம் இடத்துக்கு கேது வந்து அதிகப்படியான ஒரு லாபத்தை வந்து உங்களுக்கு வந்து உருவாக்கி தருவார். அது மட்டும் இல்லாமல் இந்த பதினோராம் இடத்துல கேது வந்து பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பெருசாக நீங்கள் எதிர்பார்க்காம நீங்கள் வந்து உங்களோட கடமை மட்டும் பண்ணுறீங்க அப்படின்னா அது நீங்கள் நீங்கள் எதிர் நினைச்சதை காட்டிலும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அதிகப்படியான உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை வந்து இந்த பதினோராம் இடத்துக்கு வந்து கண்டிப்பாக கொடுப்பாருங்க. முக்கியமாக கடந்த ஒரு சில வருடங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது கரெக்டாக இருந்திருக்கு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து கேதுபான் இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து தூக்கம் அப்படிங்கிறது தூங்கும்போது பார்த்தா கெட்ட கனவுகள் வர்றது, படுத்தாலும் வந்து பார்த்தா உங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கிறது, ஸோ ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டே இருக்கிறது. அதே மாதிரி அந்த எட்டாம் இடத்துல இருக்கிற குருவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மறைமுக எதிரிகள் வந்து அதிகமாக கொடுத்துருக்கும். உங்கள் கிட்ட முன்னாடி ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசிட்டு போவாங்க, பின்னாடி பார்த்தா உங்களை பற்றி வந்து குறை சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மறைமுக எதிரிகளையும் வந்து பார்த்தா அதிகமாக கொடுத்துருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக உங்களுக்கு வந்து விசுவாச இடத்துல வந்து கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. முக்கியமாக அந்த செலவுகள் அப்படிங்கிறது அதிகப்படியாக இருந்த ஒரு செலவுகளை பார்த்தீங்கன்னா குறையும். இந்த காலத்துல வந்து அதிகப்படியாக சேர்த்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ கடந்த ஒரு அஞ்சாறு மாதம் பார்த்தீங்கன்னா கையில் காசே தங்க மாட்டேங்குது சார், ஏதோ காசு வர்ற மாதிரி இருக்குது, அப்படியே டக்குன்னு போயிடுது சார் எப்படி நினச்சவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலம் வந்து கையில் காசு பழக்கம் வந்து நல்லாயிருக்கும், கையில் காசு பணம் வந்து தங்கும். ஸோ செலவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த விசுவாச வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்குங்க.
அடுத்து உங்களோட ஸ்டடீஸை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ படிப்பை பொறுத்தளவுக்கு துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வருஷம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒரு வருஷமாக இருக்குங்க. அது ஸ்கூலில் படிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, காலேஜில் படிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எதில் படித்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் வாங்குவீங்க. குறிப்பாக இந்த காலகட்டம்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கும்போது இந்த விஷயம் ஏன் படிக்கணும், எதுக்கு படிக்கணும், ஸோ எப்படி படித்தா அந்த விஷயத்தை வந்து நமக்கு நல்லா மார்க் வாங்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் இந்த காலகட்டம் வந்து கண்கூடாக தெரியுங்க. இந்த கொஸ்டின் படித்தா அந்த கொஸ்டின் வந்து வரும், ஸோ இப்படி படித்தா நம்ம நல்லா மார்க் வாங்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு உங்களாலே வந்து பார்த்தோன்னா வரும் வரக்கூடிய விஷயங்களை பார்த்தோன்னா ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு காலமைப்புகள்லாம் வந்து பார்த்தா அந்த ஒன்பதாம் இடத்துக்கு குருவும் ஐந்தாம் இடத்து ராகுவும் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. முக்கியமாக இந்த ஒன்பதாம் இடத்துக்கு குரு அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வந்து ரொம்ப நாளாக சால்வ் பண்ணாமல் வச்சுருந்த பல விஷயங்களை பார்த்தா இந்த காலகட்டம் வந்து சால்வ் பண்ணி அதை வந்து சரி பண்ணி நீங்கள் வந்து ஜெயிச்சு காட்டுவீங்க. பொதுவாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மூன்றாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்த அதிபதி தான் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை அப்படிங்கிற ரொம்ப அதிகமாகுங்க. இந்த காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னா யாராச்சும் உங்கள்கிட்ட வந்து இந்த விஷயத்தை உன்னால் பண்ண முடியாது, இதெல்லாம் நீ செஞ்சுக்கிட்டே மாட்டே அப்படின்னு யாராச்சும் உங்கள்கிட்ட சொன்னாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை அவங்க கண்முன்னாடி நீங்கள் வந்து செஞ்சு காமிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தன்னம்பிக்கையோட ஒரு ம ஒரு லெவல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி திடீர் பிரயாணங்களும் அதிகப்படியாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு வருஷமாக அந்த வருஷம் இருக்கும். நீங்கள் வந்து இந்த இந்த இடத்துக்கு போக நினச்சிருக்க மாட்டீங்க, ஆனால் திடீர்னு பிளான் பண்ணி கிளம்பிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி திடீர் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பயணங்களை மேற்கொள்ள மேற்கொள்ளக்கூடிய ஒரு வருஷமாக இருக்குங்க. அது வந்து பார்த்தோன்னா ஆன்மீக பயணமாகவும் இருக்கலாம், இல்லாட்டி வந்து பார்த்தா உங்கள் நண்பரோட செல்லக்கூடிய சுற்றுலாத்தலங்களாகவும் இருக்கலாம். நீங்கள் வந்து அந்த மாதிரி நீங்கள் அடுத்த வாரம் போகிறோமா இல்லை அடுத்த மாதம் போகணும் நீங்கள் நினச்சிருக்கவே மாட்டீங்க. டக்குன்னு நீங்கள் வந்து ட்ரிப்பு பிக் பண்ணி பிளான் பண்ணி நீங்கள் அப்படியே கிளம்பிடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் அந்த விசுவாச இடத்துல கொஞ்சம் அதிகப்படியாக இருக்குங்க. பொதுவாகவே வந்து இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது இந்த விசுவாச இடத்துல வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலமான இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வருஷமாக இருக்குங்க. குறிப்பாக அந்த லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, அந்த காதல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஐந்தாம் இடத்த ராகு வந்து அதிகப்படியான சந்தோஷம் கொடுப்பாரு. முக்கியமாக இந்த லவ் பண்ணுறது மேலே வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஒரு ஆர்வமாக இருப்பீங்க. அது வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய காதலன்கிட்டயோ காதலிக்கிட்டே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு விஷயத்தை வந்து அன்பையோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வருஷமாக அந்த வருஷம் இருக்குங்க. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லவ் லைஃப்பை பொறுத்தளவுக்கு வந்து விசுவாச வருடத்தில் வந்து துலாம் ராசி என்பதற்கு நல்ல ஒரு சிறப்பானதாங்க இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷத்தை பொறுத்தளவுக்கு நான் வந்து சொத்து வாங்குவேண்ணா சார், எதுவும் வந்து இடம் வாங்குவேண்ணா, இல்லாட்டி அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து நான் சேர்ப்பேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்தை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து சொத்துக்கள் வாங்குற காட்டிலும் நீங்கள் வந்து காசை சேர்த்து வைக்கணும், காசை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த காலகட்டங்களை வந்து கடன் வாங்கி தான் அதிகப்படியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிற எண்ணம் இருக்குமே தவிர கையில் இருக்க காசு வந்து நீங்கள் அதிகப்படியாக செலவு பண்ணணும் அப்படிங்கிற உங்களுக்கு எண்ணம் இருக்காது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்க சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த காலகட்டம் வந்து பார்த்தா நீங்கள் வந்து செலவு அப்படின்னு பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் பயன் பண்ணக்கூடிய வேலை இல்லாட்டி தொழில் இது சம்மந்தமான விஷயங்களை அதிகமாக செலவு பண்ணுவீங்க. அப்படி இல்லாத பட்சத்துக்கு பார்த்தா உங்களுக்கு வந்து சனி பகவான் அப்படிங்கிற நான்காம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கிறனால ஒரு சில நபர்கள் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா வீடு வாங்குறது, இல்லாட்டி பார்த்தோம்னா இடங்கள் மீது வந்து பார்த்தா உங்களுடைய காசை போடுறது, ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவீங்க.
ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களோட உடல் ஆரோக்கியம். உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து குருபான் இருந்தனால வந்து உங்களுக்கு வந்து திடீர் திடீர்னு ஏதாச்சும் வந்து ஒரு உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குங்க. திடீர்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா செரிமான பிரச்சனைகள் இருக்கும், திடீர்னு தலைவலி வரும். ஸோ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து நோய் அப்படிங்கிறது திடீர் திடீர்னு வரக்கூடிய அமைப்பு இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் உங்களுக்கு வந்து இந்த குருபானம் அப்படிங்கிறது ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான். ஆனால் அதே நேரம் வந்து பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து சனி பகவான் இந்த வருஷம் முழுக்க சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு வந்து முதுகு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கால்வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்கள் வந்து பார்த்தோன்னா ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளமாக இந்த காலகட்டம் வந்து இருக்கும். ஸோ அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்பு வந்து பார்த்தோன்னா கரெக்டாக வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நபர்களுக்கு பார்த்தா இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து இடமாற்றங்கள் நிறையா சந்திக்கக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. ஓகேங்க, ஓரளவுக்கு வந்து பலன்கள்லாம் வந்து கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வருஷத்தை பொறுத்தளவுக்கு இருக்கிற நெகட்டிவான விஷயங்கள் மட்டும் சொல்லிடுறேன், நீங்கள் அதையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய குழந்தைகள் மேலே வந்து பார்த்தா ரொம்ப பிரியமாக இருந்தாலும் குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் வந்து பார்த்தோன்னா ஐந்தாம் இடத்து ராகு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பாரு. ஸோ அவங்களோட ஹெல்த்துக்கு வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்த்தோன்னா என்ன தான் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாலும் ஒன்பதாம் இடங்கிற பார்த்தோன்னா தந்தை ஸ்தானம். ஸோ ஆறாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தோன்னா அப்பா கூட வந்து பார்த்தோன்னா அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் இருக்கும். நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அப்பா ஒன்று சொல்லுவாங்க. ஸோ குடும்பத்தில் வந்து பார்த்தோம்னா யாரோட டிசிஷன் பார்த்தோன்னா அந்த இடத்துல வந்து நடக்கணும் அப்படிங்கிறதுல பிரச்சனை வரும். அடுத்து வந்து பார்த்தா உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனிபான் அப்படிங்கிறவர் ஆறாம் இடத்துல இருக்குது. உங்களுக்கு ஒரு வகையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எதிரிகளை வந்து பகைவர்களை வந்து பார்த்தோன்னா ஜெயிக்கக்கூடிய திறமை இருந்தாலும் அந்த சனிபான் அப்படிங்கிற உங்களுக்கு நான்காம் இடத்துக்கு அதிபதியாகி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால சொந்தக்காரங்க மேலே வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வெறுப்பு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அம்மா கூட அடிக்கடி சண்டை போடுவீங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு மட்டும், அதாவது எல்லாரும் கிடையாது, ஒரு சிலருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா படிப்பில் வந்து ஒரு மந்தமான சூழ்நிலை வர்றதுக்கான அமைப்புகள் இருக்குது. ஸோ அவங்க மட்டும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஓகேங்க, ஓரளவுக்கு வந்து பார்த்தோம்னா எல்லா பலன்களும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து வேறு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் முடிஞ்சளவு வந்து ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி மற்ற ராசிக்காரங்களுடைய பலன்களும் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.